வணக்கம். ஒரு சமயம் பார்வதி தன் தோழியர் ஐயை, விஜயை இருவருடனும் மகிழ்ச்சியாக விளையாடிக் கொண்டிருந்தாள். அப்போது விஜயை தேவியைப் பார்த்து, அம்மா, தங்களுக்கென ஒரு வேலையாள் தனியாக இருக்க வேண்டும். ஈசனுக்கு எத்தனையோ கணங்கள் இருக்கின்றன. அவர்களில் சிலரே தங்களுக்கு சேவை செய்ய நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். அவர்கள் ஈசனின் கட்டளைக்கு அடிபணியக் கூடியவர்கள் அன்றோ? நம் கட்டளையை மட்டும் ஏற்று பணி செய்யக்கூடிய ஒருவர் நமக்கென இருக்க வேண்டாமா? என்றாள். அந்த சமயத்தில் தேவி தோழியின் வார்த்தைகளைப் பொருட்படுத்தவில்லை. ஆனால் அதைப் பற்றி தீவிரமாக சிந்திக்க வேண்டிய அவசியம் விரைவிலேயே ஏற்பட்டது. அன்றைய தினம் தேவி அந்தப்புரத்தில் நீராடிக் கொண்டிருந்தாள். அச்சமயம் பார்வதியைக் காண வேண்டும் என்று வந்த ஈசனை வாசலில் இருந்த நந்திதேவர், தேவி நீராடுகிறார், தற்போது செல்ல வேண்டாம் என்று சொல்லியும் கேளாமல் உள்ளே சென்றார். எதிர்பாராத நிலையில் நாதனை சந்திக்க நேர்ந்ததால் தேவி பெரிதும் பரபரப்பு அடைந்து விட்டாள். அதற்கேற்ப அவள் தோழியரும், அம்மா, இம்மாதிரி நேரக்கூடாது என்றுதான் அன்று நாங்கள் சொன்னது. நம்முடைய ஆளாக இருந்திருப்பானாகில் ஈசனை உள்ளே விட்டிருக்க மாட்டார் அன்றோ? நந்திதேவர் எவ்வாறு கைலாசநாதனை தடுத்து நிறுத்துவார் என்று அவள் குழம்பிய உள்ளத்துக்கு தூபமிட்டனர். அவர்கள் சொல்லுவது போல் பார்வதிக்கும் தன் கட்டுப்பாட்டில் இயங்கும் பணியாள் ஒருவர் தேவை என்பது விளங்கியது. கையில் ஜலத்தை எடுத்து தன் உடலில் தேய்த்து உருட்டி எடுத்தாள். சிவபெருமானை தியானித்து அவரைப் போலவே பிரணவ ஸ்வரூபியான ஒரு புத்திரனைத் தோற்றுவித்தாள். மங்கள ரூபத்தோடு தேஜோமயமாக விளங்கும் அவருக்கு கணன் என்று பெயர் கொடுத்து, குமாரா, நீ என்னால் தோற்றுவிக்கப்பட்ட பிரிய மைந்தன். உன் சேவை எனக்கு இருக்க வேண்டுமென்றே உன்னைத் தோற்றுவித்தேன். என் அனுமதியின்றி நீ எவரையும் அந்தப்புரத்தில் நுழைய விடாது காத்து வரவேண்டும் என்றாள். கணனும் தேவியை வணங்கி, அம்மா, தாங்கள் இட்ட பணியை மகிழ்ச்சியோடு ஏற்று அவ்வாறே நடந்து வருவேன் என்றார். பார்வதி பெருமகிழ்ச்சியோடு புத்திரனை அணைத்து முத்தமிட்டு அவர் வேலைக்கு உதவியாக தண்டம் ஒன்று கொடுத்தாள். அன்றிலிருந்து கணன் தாயின் அந்தப்புரத்தை கண்ணும் கருத்துமாக காத்து வந்தார். இப்படியிருக்கையில் ஒரு நாள் சிவபெருமான் தேவியின் அந்தப்புரத்துக்கு வந்தபோது நிலைமை சரியில்லாமல் இருந்தது. வாயிலில் இருந்த கணன் முன்வந்து ஈசனை தடுத்து நிறுத்தினார். சுவாமி, தேவியார் நீராடச் சென்றிருக்கிறார்கள். இப்போது உள்ளே போகக்கூடாது என்றார். என்றைக்குமில்லாது அன்றைய தினம் தம்மை யாரோ அந்நியன் தடுத்து நிறுத்தியதைக் கண்டதும் ஈசன் ஆச்சரியமுற்றார். அடே, நான் யார் தெரியுமா? சங்கரன் என்றார் சிவன். அவரோ அதை காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. இப்போது யாரும் உள்ளே செல்ல முடியாது என்றார் உறுதியோடு. அடே, நீ யார் என்னை தடுத்து நிறுத்த? உனக்கென்ன அதிகாரம் இருக்கிறது? உன்னை வேலைக்கு அமர்த்தியிருக்கிறாளே அவளுடைய கணவன் நான் என்று சொன்ன சிவர் அவரை ஒதுக்கிவிட்டு உள்ளே செல்ல முற்பட்டார். சிவன் என்றாலும் அனுமதிக்க மாட்டேன் என்று தன் தந்தத்தினால் சிவனை தடுத்தார் கணன். இப்போது யாரையும் உள்ளே விடக்கூடாது என்பது தேவியாரின் கண்டிப்பான உத்தரவு. சற்று பொறுத்தால் நீராடித் திரும்பி விடுவார்கள் என்றார். சிவபெருமானுக்கு கோபம் வந்துவிட்டது. தம்மோடு வந்திருந்த கணங்களைப் பார்த்தார். இந்த மூர்க்கனுக்கு நாம் யாரென்று தெரியவில்லை. நம்மிடமே வாதாடுகிறார். இவருக்கு தகுந்த பாடத்தை கற்பியுங்கள் என்று சொல்லிவிட்டு திரும்பி சென்று விட்டார். சிவகணங்கள் கையில் தண்டத்தோடு நிற்கும் கணனை பார்த்து நையாண்டி செய்தனர். அடே, நாங்கள் யார் தெரியுமா? சிவகணங்கள். எங்கள் பராக்கிரமம் தெரியாது விளையாடுகிறாய் என்றனர். அதிக பேச்சு வேண்டாம். நீராடித் திரும்பும் வரை யாரையும் உள்ளே விட வேண்டாம் என்பது தேவியின் உத்தரவு. நானோ காவல்காரன். உத்தரவுப்படி நடக்க கடமைப்பட்டவர். இங்கே யாரும் நிற்காதீர், ஓடிப்போய் விடுங்கள் என்றார். அவர் வார்த்தைகளைக் கேட்டு அவர்கள் ஏளனமாக சிரித்தனர். அற்ப படரே, உனக்கு அத்தனை ஆணவமா? சரியான பாடம் கற்பிக்காது நாங்கள் இங்கிருந்து நகரமாட்டோம் என்று அவரை நெருங்கி நாற்புறமும் தாக்கத் தொடங்கினர். தேவியால் தமக்களிக்கப்பட்ட தந்தத்தை கையில் மாற்றி மாற்றி சுழன்று கொண்டு கணன் சிவகணங்களுக்கிடையே புகுந்து அவர்களை அடித்து விரட்டினார். அவர் தாக்குதலை சமாளிக்க முடியாது அவர்கள் திரும்பி சிவனை அடைந்தனர். பிரபு, பார்ப்பதற்கு அவர் சாதாரணமாகத் தோன்றினாலும் மிகுந்த பராக்கிரமமுடையவராக இருக்கிறார். ஒருவனாகவே இருந்து கொண்டு எங்கள் அனைவரையும் பக்கத்தில் நெருங்க விடாது சுழன்று சுழன்று விரட்டி அடித்து விட்டார் என்றனர். அவர்கள் வார்த்தையைக் கேட்ட நந்திதேவர் அவர்கள் மீது சீறி விழுந்தார். உங்களுக்கு வெட்கமா இல்லை? அவர் அடித்து விரட்டினார் என்று சொல்லிக் கொண்டு திரும்பி வந்திருக்கிறீர்களே என்று கடிந்து பேசியவராய் அவர்களை மீண்டும் அழைத்துக் கொண்டு புறப்பட்டார். நந்திதேவர் தலைமையில் சிவகணங்கள் மறுபடியும் சண்டைக்கு வருவதைக் கண்டதும் ஒரு கணம் திடுக்கிட்டார் கணன். அவர்களை எதிர்ப்பது எங்ஙனம்? தன்னை தோற்றுவித்த தேவியை மனதில் தியானித்தார். தேவி, தங்கள் கட்டளைப்படி நான் என் பணியை நிறைவேற்றி வருகிறேன். சிவகணங்கள் அத்துமீறி என்னோடு சண்டைக்கு வருகிறார்கள். தாங்கள் தான் அவர்களை எதிர்க்கும் சக்தியை எனக்கு அளிக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார். கணனை நெருங்கிய சிவகணங்கள் ஆக்ரோஷமாய் கத்திக் கொண்டு அவரை அடிக்கத் தொடங்கினர். கணன் தேவியை மறுபடியும் தியானித்து பிரார்த்தித்தபடி தந்தத்தை சுழற்றி அவர்களை தாக்கினார். அவரால் கொடுக்கப்படும் அடிகள் ஒவ்வொன்றும் கணங்களை கிறுகிறுத்து விழச் செய்தன. அவர் உடலில் விழும் ஒவ்வொரு அடிக்கும் பதிலாக 10-15 கணங்கள் தரையில் சாய்ந்தன. நந்திதேவர் பிரமித்து விட்டார். கணன் சாதாரணமானவர் அல்ல என்பதை உணர்ந்தார். அவர் ஒருவனாகவே அத்தனை பேரையும் எதிர்ப்பதைக் கண்டபோது அவரை வெல்வது சுலபமான காரியமல்ல என்பதை அறிந்தார். விரைவில் சிவகணங்கள் அனைவரையும் அடித்து வீழ்த்தி விடுவார் என்று தோன்றியது. சிவபெருமானிடம் திரும்பிச் சென்று அங்குள்ள நிலவரத்தை தெரிவித்தார். இதற்குள் செய்தி தேவலோகமெங்கும் பரவிவிட்டது. யாரோ ஒருவர் சிவகணங்களை எதிர்த்து தாக்கி விரட்டி அடிப்பதாக கேள்விப்பட்டு விஷ்ணு, பிரம்மர் முதலானோர் கைலாசத்துக்கு ஓடி வந்தனர். அந்த சமயத்தில்தான் நந்திதேவர் அங்கே வந்து கணனின் பிரதாபத்தை விவரித்தார். சிவனுக்கு அளவுக்கு அதிகமான கோபம் வந்துவிட்டது. தாமே நேரில் வருவதாக கூறி புறப்பட்டார். அவரோடு விஷ்ணு, பிரம்மா, இந்திரன் ஆகியோரும் புறப்பட்டனர். அந்தப்புர வாயிலில் ஏதோ குழப்பம் நிலவுவதாக தோன்றவே பார்வதி தோழியர் இருவரையும் அழைத்து என்ன விஷயம் என்று பார்த்து வருமாறு அனுப்பினாள். அவர்கள் இருவரும் வாயிலுக்கு வந்து பார்த்துவிட்டு திரும்பினர். தேவி, நம் கணன் தனக்கிடப்பட்ட வேலையை கண்ணும் கருத்துமாக கவனித்து வருகிறார். ஈசன் வந்தபோது தாங்கள் நீராடச் சென்றிருப்பதாகவும் சிறிது பொறுத்து வருமாறும் தெரிவித்தாராம். அவருக்கு கோபம் வந்துவிட்டதாம். தம்மோடு வந்திருந்த சிவகணங்களை அழைத்து அவருக்கு தாம் யார் என்பதை விளக்குமாறு சொல்லிவிட்டு போய்விட்டாராம். சிவகணங்கள் அவரை சூழ்ந்து கொண்டு அடிக்க ஆரம்பிக்கவே தாங்கள் அளித்த தண்டத்தைக் கொண்டு அவர்களை விரட்டி அடித்தாராம். அடிபட்டு ஓடிய சிவகணங்கள் நந்திதேவரை அழைத்து வந்தனராம். அவராலும் கணனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. இப்போது விஷ்ணு, பிரம்மா முதலானோர் சண்டைக்கு வருகிறார்களாம். உடலெங்கும் அடிபட்டிருந்தும் கணன் யாரு வேண்டுமானாலும் வரட்டும் என்று வீரத்தோடு சவால் விடுகிறார் என்றனர். தோழியர் வார்த்தையை கேட்ட பார்வதி பெருமிதம் அடைந்தாள். அதே சமயம் சிவகணங்களின் அடாத செய்கை பற்றி கோபமும் உண்டாயிற்று. மனதால் இரண்டு சக்திகளை தோற்றுவித்தாள். வாயிலில் கணன் சிவன் கணங்களை எதிர்த்து நிற்கிறார். நீங்கள் இருவரும் இப்போதே சென்று அவருக்கு ஆபத்து ஏதும் வராமல் காப்பாற்றுங்கள் என்று கட்டளையிட்டாள். அப்படியே தேவி என்று இரு சக்திகளும் பார்வதியை பணிந்து புறப்பட்டனர். விஷ்ணு, பிரமன் முதலானோரோடு சிவபெருமான் புறப்பட்டதும் ஆறுமுகனும் தந்தையை நெருங்கிப் பணிந்தார். தந்தையே, நான் சென்று வருகிறேன் என்று அனுமதி கேட்டார் ஆறுமுகன். சிவகணங்களை விரட்டிவிட்ட மமதையில் நிற்கும் அந்த அற்பனுக்குத் தகுந்த பாடம் கற்பித்து வா குமரா என்று ஈசன் ஆசீர்வதித்தார். மயூர வாகனத்தில் ஏறி வந்த சுப்பிரமணியனைக் கண்டதும் கணன் சற்று தயங்கினார். தேவியின் மைந்தனல்லவா வந்திருப்பது. அதே சமயம் கணனுக்கு உதவியாக பார்வதி தோற்றுவித்த சக்திகள் இருவரும் பக்கத்தில் வந்து நின்றனர். இமைக்கும் நேரத்தில் அவர்கள் இருவரும் பூதாகரமான உடலைப் பெற்று ஹூங்காரம் செய்தனர். அவர்களைக் கண்ட மாத்திரத்திலேயே சிவகணங்கள் நடுநடுங்கினர். கணன் ஒருவராக இருக்கும் போதே அவரை வெற்றி காண முடியவில்லை. அப்படியிருக்க அவருக்கு உதவியாக பயங்கர சக்திகள் இருவர் வந்திருக்கின்றனரே. மனம் குழம்பும் சிவகணங்களை தைரிய வார்த்தைகள் சொல்லித் தேற்றியவாறு ஆறுமுகன் அஸ்திரங்களைப் பொழிந்தார். அவற்றுள் ஒன்று கூட கணனை நெருங்கவில்லை. அவரை நெருங்குவதற்கு முன்னரே சக்திகள் இருவரும் பாய்ந்து அந்த அஸ்திரத்தை விழுங்கினர். அந்த வேடிக்கையைக் கண்டு சிரித்துக் கொண்டு நின்றார் கணன். ஆறுமுகனுக்கு வியப்பு தாங்கவில்லை. எப்படியெல்லாமோ அஸ்திரங்களை மாற்றி மாற்றி எய்தார். ஒன்று கூட கணனை நெருங்கவில்லை. கை களைத்து விட்டது. தூரத்தே நின்று கொண்டு அவர்கள் யுத்தம் செய்வதை கவனித்துக் கொண்டிருந்த விஷ்ணு ஈசனிடம் பரமேஸ்வரா, அவரை அற்பமாக எண்ணக்கூடாது. மாயாஜாலத்தில் சிறந்தவராக இருப்பார் போல் தோன்றுகிறது. இரு சக்திகளை தோற்றுவித்து நாம் எய்யும் பாணங்களை விழுங்க செய்துவிட்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார். அவரை நாம் வஞ்சகமாகத்தான் வீழ்த்த வேண்டும். நான் அவரோடு போரிட்டு அவர் கவனம் பூராவும் என்னிடம் இருக்குமாறு செய்து கொள்கிறேன். தாங்கள் அந்த சமயத்தில் அவரை வீழ்த்தி விடலாம் என்றார். ஈசன் அதற்கு சம்மதிக்கவே விஷ்ணு சக்கராயுதத்தை எடுத்துக் கொண்டு ஆறுமுகனுக்கு உதவியாய் யுத்தத்தில் இறங்கினார். விரைவிலேயே சக்திகள் இருவரும் விஷ்ணுவின் அஸ்திரத்துக்கு பலியாயினர். தன்னந்தனியாக தண்டத்தை கையில் பிடித்துக் கொண்டு நிற்கும் கணனைக் கண்டதும் ஆக்ரோஷமாக தமது சக்கராயுதத்தை ஏவினார். தீஜ்வாலையுடன் உக்கிரமாக நெருங்கி வரும் சக்கரத்தைக் கண்டதும் கணன் தேவியை மனதில் தியானித்தார். தாயே, நீதான் இத்தருணத்தில் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று பிரார்த்தித்தபடி தன் கையிலிருந்த தந்தத்தை ஓங்கி வீசினார். கணன் வீசிய தந்தம் சீறி வரும் சக்கரத்தை வழியிலே தடுத்து பொடி பொடியாக்கிவிட்டது. விஷ்ணுவுக்கு அபரிதமான கோபம் வந்துவிட்டது. அடுத்த கணமே மற்றொரு சக்கரத்தை ஏந்திக் கொண்டு கணனை நெருங்கினார். அதற்குள் சிவகணங்கள் அனைவருமாய் சூழ்ந்து கணனை தாக்க சிவபெருமான் கணன் மீது தனது திரிசூலத்தை வீசி வீழ்த்தினார். கணனது தலை துண்டிக்கப்பட்டது. எங்கும் ஒரே ஆரவாரம். தங்களுக்கு இதுவரை எதிர்ப்பு காட்டி வந்தவர் வீழ்ந்து விட்டார் என்றதும் சிவகணங்கள் மகிழ்ச்சியால் குதித்தனர். தேவர்கள் சிவகோஷம் எழுப்பினர். வெளியே கேட்கும் ஆரவாரம் அந்தப்புரத்தின் உள்ளே இருந்த தோழிகளை திடுக்கிட வைத்தது. வாசலுக்கு ஓடி வந்தனர். கணன் உயிர் இழந்து கிடப்பதையும் சிவகணங்கள் வெற்றிக் களிப்பில் இருப்பதையும் கண்டு பரபரப்போடு உள்ளே ஓடினர். அம்மா, நம் கணன் இறந்து விட்டான் அம்மா. தேவர்கள் அவரை அழித்து விட்டனர் என்று நெஞ்சம் பதைபதைக்க கூறினார்கள். என்ன? கணன் இறந்து விட்டானா? என்று திடுக்கிட்டுக் கேட்டாள் பார்வதி. ஆம் தேவி, கணன் வஞ்சகத்தால் கொல்லப்பட்டார் என்றொரு குரல் கேட்டுத் திடுக்கிட்டுத் திரும்பினர் மூவரும். அங்கே நாரதர் நின்று கொண்டிருந்தார். பிரம்மபுத்திரா, என்ன சொன்னாய்? என்று கேட்டார் பார்வதி.
ஆம் தேவி! கணனை தேவர்கள் வஞ்சகமாகக் கொன்று விட்டனர். விஷ்ணு தாங்கள் தோற்றுவித்த சக்திகளை அழித்து விட்டு கணனுடன் போருக்குச் சென்றார். கணனுடைய முழு கவனமும் விஷ்ணுவிடம் இருக்கும் போது கைலாசநாதர் சூலத்தை ஏவி அவரை அடித்து வீழ்த்தி விட்டார். நாரதரின் வார்த்தைகளைக் கேட்ட பார்வதி மிகவும் கோபப்பட்டார். வஞ்சகத்தால் என் குமாரனை அழித்த தேவர்களை என்ன செய்கிறேன் பார் என்று சீறினாள். தேவியின் கோபத்திலிருந்து ஆயிரக்கணக்கான சக்திகள் தோன்றினர். இப்போதே சென்று தேவர்களை அழித்து நிர்மூலமாக்குங்கள் என்று உத்தரவிட்டாள். தேவியின் கோபத்தை கிளறிவிட்டு விட்டு நாரதர் தேவர்களிடம் வந்தார். அவர்களோ நின்று பேசக்கூட நேரமின்றி ஓடினர். தேவியால் அனுப்பப்பட்ட சக்திகள் தேவர்களுக்கிடையே புகுந்து அவர்களை அடித்தும் உதைத்தும் துரத்தின. சக்திகளின் பிடிகளில் சிக்கிக் கொண்ட தேவர்களும் சிவகணங்களும் கொசுவைப் போன்று நசுங்கி எறியப்பட்டன. சற்று முன்பு வரை மகிழ்ச்சி மட்டுமே நிரம்பியிருந்த அந்த இடத்தில் இப்போது கூச்சலும் குழப்பமும் நிறைந்திருந்தன. சக்திகளின் பிடியில் அகப்படாத சிவகணங்களும் தேவர்களும் ஓடி வந்து சிவபெருமானை சரணடைந்தனர். பிரபு சர்வேஷா! தேவி பெரும் கோபத்தில் இருக்கிறாள். கணன் இறந்த செய்தி கேட்டவுடன் அவர்களின் கோபம் எல்லை மீறிப் போய்விட்டது என்றார் நாரதர். நாரதரின் வார்த்தைகளைக் கேட்ட தேவர்கள் மேலும் நடுங்கினர். கைலாசபதியே! எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று அனைவரும் ஒருமுகமாக சிவனை வேண்டினர். ஈசனும் பிரம்மனை அழைத்து தேவியை சமாதானம் செய்யுமாறு அனுப்பினார். விஷ்ணு, இந்திரன் மற்றும் முக்கியமான தேவர்கள் சிலரை அழைத்துக் கொண்டு பிரம்மதேவர் தேவியிடம் வந்தார். பலவித ஸ்தோத்திரங்களால் தேவியை போற்றிப் புகழ்ந்து வணங்கினர். தேவி! சாந்தம் கொண்டு எங்களை காப்பாற்ற வேண்டும். தேவர்களும் சிவகணங்களும் தங்களால் அனுப்பப்பட்ட சக்தியால் அழிக்கப்பட்டனர். அவர்களை திரும்பி அழைத்துக் கொள்ள வேண்டும் என்று வேண்டினர். தேவியோ அவர்கள் கோரிக்கைக்கு இணங்க மறுத்து விட்டாள். இப்போது எல்லோரும் ஓடி வருகிறீர்களே! யுத்தம் நடப்பதற்கு முன்பு நீங்கள் தலையிட்டு அதைத் தவிர்த்திருக்கலாமே. என் குமாரனை வஞ்சகத்தால் அழித்து விட்டு இப்போது சமாதானத்துக்கு வருவது எவ்விதம் ஏற்கக் கூடியதாகும்? என் குமாரனை உயிர்ப்பிக்க வழி காணுங்கள். அதன் பிறகே மற்றவை பற்றி யோசிக்கலாம் என்று உறுதியாக சொல்லிவிட்டாள். அதன் பிறகு பிரம்மதேவன் தேவர்களுடன் ஈசனிடமே திரும்பி வந்தனர். பிரபு! குமாரன் உயிர் பிழைத்தால்தான் தேவி சாந்தமடைவார்கள் போல் தோன்றுகிறது. தங்களையே எதிர்த்த குற்றத்தை மன்னித்து கணனை எழுப்பித் தர வேண்டும். கணனை உயிருடன் கண்டால் தேவியின் கோபம் பஞ்சாக பறந்துவிடும் என்றார் பிரம்மதேவன். பிரம்மதேவனின் கோரிக்கையை விஷ்ணு மற்றும் தேவர்களும் ஆமோதித்தனர். குமாரன் பிழைத்து எழுந்தால்தான் தேவர்கள் அழிவிலிருந்து மீள முடியும் என்ற நிலைமை ஆகிவிட்டது. அனைவருடைய வேண்டுகோளையும் ஏற்று ஈசன் வடக்கு திசையில் காணப்படும் முதல் விலங்கின் தலையை கொய்து வரும்படி பணித்தார். அவ்விதமே கொண்டு வரப்பட்ட யானை ஒன்றின் சிரசை கணனுக்கு பொருத்தினர். தூக்கத்திலிருந்து எழுந்திருப்பது போல் தரையிலிருந்து எழுந்திருந்த கணனை ஓடிப்போய் இரு கைகளாலும் வாரித் தூக்கிக் கொண்டார் பிரம்மதேவர். மற்றும் சக்திகளால் உயிரிழந்த தேவர்களும் சிவகணங்களும் உயிர் பெற்று எழும்பும்படி செய்தார். குமாரா! உன் பராக்கிரமம் கண்டு நாங்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தோம். உன்னை காண வேண்டுமென்று தேவி துடித்துக் கொண்டிருக்கிறாள். வா, இப்போது நாம் அங்கு சென்று உன் அன்னையை தரிசிப்போம் என்று சொல்லி அவரை பார்வதியிடம் அழைத்துச் சென்றனர். அவர் பின்னால் தேவர்களும் தேவியும் புகழ்பாடி சென்றனர்.
ஈசனால் கொல்லப்பட்ட குமாரன் உயிர் பெற்று வருவதைக் கண்டதும் பார்வதியின் கோபம் மறைந்து விட்டது. குமாரா என்று ஆவலோடு ஓடி வந்து அவரை தூக்கி அணைத்து முத்தமிட்டாள். தேவி, தங்கள் கருணை பொழியும் முகத்தை காணும் போது நாங்கள் விவரிக்க இயலாத ஆனந்தம் அடைகிறோம் என்று போற்றினர் தேவர்கள். குமாரா, வெளியே உன் தந்தை காத்திருக்கிறார். அவரை தரிசித்து அவர் அனுகிரகத்தை பெறுவோம் என்று சொல்லி பார்வதி குமாரனை அழைத்து கொண்டு புறப்பட்டாள். தேவர்கள் பெருமகிழ்ச்சி அடைந்தனர். விரோதம் நீங்கி பாசம் பிணைக்கப் போகும் அந்த கண்கொள்ளா காட்சியை காண சிவநாமங்கள் பூஜித்து கொண்டே தேவியோடு புறப்பட்டனர். சிவனை நெருங்கிய பார்வதி குமாரனோடு அவரை மும்முறை வலம் வந்து வணங்கினாள். பிரபு, சந்தர்ப்பவசத்தால் நடக்கக்கூடாதது நடந்துவிட்டது. அதை தாங்கள் மறந்துவிட வேண்டும். இதோ தங்கள் குமாரன் கணன். எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பணிவோடு பிரார்த்தித்தாள். கணன் ஈசனை மீண்டும் வணங்கி, தந்தையே, என் செய்கையை மன்னிக்கும்படி பணிவோடு வேண்டிக் கொள்கிறேன் என்றான். சிவபெருமானின் முகம் மகிழ்ச்சியால் மலர்ந்தது. மகனை வாரி எடுத்து தன் மடி மீது அமர்த்தி கொண்டார். குமாரா, உன் பராக்கிரமம் வெளிப்படவே இந்த சம்பவம் நிகழ்ந்தது என்று சொன்ன சங்கரன் தேவர்களை பார்த்து, இவர் என் குமாரன் என்றார். தேவர்களின் ஆரவாரம் விண்ணை எட்டியது. அந்த ஆரவாரம் ஓய்ந்ததும் ஈசன் மீண்டும் தேவர்களை பார்த்து சொல்லத் தொடங்கினார். தேவர்களே, என் குமாரனாகிய கணன் இன்று முதல் என் கணங்களுக்கு தலைவன். கணங்களின் தலைவனாகிய இவர் கணபதி என்ற நாமத்தோடு விளங்குவார். இவரே எல்லோருக்கும் முதல்வன். அனைவரும் கணனை வணங்க வேண்டும். எந்த காரியத்துக்கும் முன்னதாக கணபதியை வணங்க வேண்டும். இவ்விநாயகனை முதலில் பூஜித்து நம்மை பின்னால் பூஜித்தால்தான் நாமே மகிழ்வோம். இவரை பூஜிக்காதவர்களுக்கு காரியம் சாத்தியமாகாது என்றார். சிவபெருமானின் வார்த்தைகளை கேட்ட சிவகணங்கள் மகிழ்ச்சி பெருக்கில் ஆரவாரம் செய்தனர். கணனை வணங்கி அவரை தங்களுடைய தலைவராக ஏற்றுக்கொண்டனர். விஷ்ணு, பிரம்மன், இந்திரன் முதலான தேவர்களும் கணனை வலம் வந்து வணங்கி தங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டனர். குமாரா, உன்னை வணங்கும் சகலமான பேருக்கும் அவர்கள் கஷ்டங்களை நிவர்த்தி செய்து அனுகிரகம் செய்து வர வேண்டும். உனக்கு சகல சக்திகளும் கிடைக்குமாறு அருள்கிறேன். கணபதி, கணேசன் என்ற நாமங்களோடு உன்னை பூஜிப்பர். தேவி மகிழ்ச்சி மிகுதியால் கண்களில் ஆனந்த பாஷ்பம் பெருக குமாரனை அணைத்து முத்தமிட்டாள். குமாரா, உன்னை சிவப்பு நிற மலர்களால் பூஜிப்பவர்களுக்கு சகல காரிய சித்தியும் அளிப்பாயாக என்று அனுகிரகம் செய்தாள் பார்வதி. பின்னர் தான் தோற்றுவித்த சக்திகள் அனைத்தையும் தன்னோடு ஐக்கியமாகும்படி செய்தாள். பாத்திரபத மாதம் சுக்லபட்சம் சதுர்த்தி அன்று சந்திரோதய சமயத்தில் முதல் ஜாமத்தில் உஷ்சஸ்த கிரக பஞ்சக யோகத்தில் பார்வதி கணனை தோற்றுவித்ததால் அச்சமயத்தில் அன்று முதல் விரதம் இருந்து மறு வருஷம் அந்த தினம் வரை பிரதி சதுர்த்திகளிலும் விரதத்தை நியாயமாக கடைபிடித்து கணபதியை பூஜித்து வருபவர்களுக்கு சகல சௌக்கியங்களும் கிடைக்குமாறு சிவபெருமான் அனுகிரகம் செய்தார். அடுத்த வீடியோவில் விநாயகரோட திருக்கல்யாணத்தை பார்ப்போம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரமும் ஆன்மீக கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.